ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் 16. சுடர் ஒளியின் மாமியார்தான் அபிராமி. அவர் ராம் பிரகாஷின் ஒன்றுவிட்ட அக்கா. அபிராமியை மிகப்பெரிய தொழில் குடும்பத்தில் கட்டி கொடுத்தார்கள். அவருக்கு ஒரே மகன். அவனுக்கு தன் ஒன்றுவிட்ட தம்பியின் மகள் சுடர் ஒளியை மருமகளாக்கி கொண்டார். அபிராமி மனதில் பட்டதை பட்டன பேசும் குணம் கொண்டவர். அதே நேரம் இந்த குடும்பத்தின் மீது அக்கறையும் இருக்கும். அதே சமயம் மருமகளை நன்றாக கேள்வி கேட்பார். அவர்தான் தேவையும் தேவமலரையும் அந்த மருத்துவமனையில் இருந்து ஆட்டோவில் ஏறின போது பார்த்தவர். உடனே தன் சொந்தக்காரர்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதோடு ஊர் சென்ற பிறகு மருமகளிடம் என்ன நடக்குது உன் வீட்டில் என்று கேட்டு அவளை வறுத்து எடுத்து விட்டார். வசந்தாவையும் பட்டன கேள்வி கேட்பார். இதுவரை இவர்களிடம் ஃபோனில் கூட அவர் பேசலை. காரணம், வந்த பிறகு மருமகளின் முன் அவள் குடும்பத்தாரிடம் நடந்ததை கேட்கணும் என்றுதான் அமைதியாக இருந்தார். நாளை அவர் வந்து பேச போறார் என்றதும் வசந்தா ஆடித்தான் போனார். எல்லாரையும் விட தேவ்தான் இருதலை கொல்லியாக மாட்டிக்கொண்டான். மனைவி ஒருபுறம், குடும்பத்தார் மறுபுறம். அவனால் யாருக்கு பேச முடியும்? அவன் பார்த்த முதல் பார்வையிலேயே அவனை ஈர்த்த பெண் அவள்தான். தேவ் பெரிய குடும்பத்து பையன். எனவே படிக்கிற காலத்தில் அவனை ஏகப்பட்ட பெண்கள் சுற்றினார்கள். அவன் அனைவரிடமும் நட்பு கரம்தான் நீட்டுவான். எந்த பெண்ணையும் நட்பை தாண்டி ஒரு நிமிடம் நினைத்து கூட பார்த்தது இல்லை. பொதுவாகவே பெண்களை அவன் பெண்களின் கழுத்திற்கு கீழே பார்க்க மாட்டான். அப்படிப்பட்டவன் தேவமலரை வேண்டாம் என்று சொல்லத்தான் அங்கே போனான். ஆனால் பார்த்த நொடி அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்பது போல் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்த நொடி தனக்கு இணை இவன்தான் என்றும் இவள்தான் என்றும் உறுதி எடுத்தார்கள். அப்படிப்பட்டவன் மனைவியை விட்டு கொடுக்க முடியுமா? அதே சமயம் அவன் என்ன குறும்பு செய்தாலும், வேலைக்கு போகலை என்றாலும், திட்டினாலும் அவனை ஆதரிக்கும் அவன் குடும்பத்தாரை அவன் விட முடியுமா என்று தவித்தான். இந்த தவிப்பு எல்லாம் அவனுக்குத்தான். ஆனால் தேவமலர் முடிவே எடுத்துவிட்டாள். இனியும் இந்த வீட்டில் போடும் சோத்தை சாப்பிட்டுவிட்டு நக்கல் நையாண்டி பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. நேரடியா இதுவரை அமிர்தா திவ்யா இவளிடம் பெரிதாக சண்டை போடலை என்றாலும் மறைமுகமாக முணுமுணுப்பாக இவளை கேலி செய்வார்கள்தான்.
இவளாலும் அவர்களிடம் அடிமையா சொல் பேச்சு கேட்டு போக முடியலை. ஏன் போகணும்? அவங்க கணவர்கள் பிறந்த மாதிரி தான் என் கணவரும் இந்த வீட்டில் பிறந்தார். அவர்களுக்கு இருக்கும் அதே உரிமை எனக்கும் என் கணவருக்கும் உண்டு. பிறகு ஏன் நான் அவர்கள்கிட்ட பொறுமையா அடிபணிந்து போகணும் என்ற வீம்பு இவளுக்கு. ராம் பிரகாஷ் ஓரளவு முடிவு எடுத்து விட்டார். ஆனால் மனைவியிடம் சொல்லவில்லை. ஏன்னா அவர் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டார். நாத்தனார் வந்த பிறகு இப்படி ஏதாவது முடிவு எடுத்து விடுவாரோ கணவர் என்ற பயமும் அவருக்கு இருந்தது. அவரை பொறுத்தவரை மகன் வேலைக்கு போகலை என்றாலும் மருமகள் வீட்டோடு ஒத்து போய்விட்டால் எந்த பிரச்சனையும் வராது என்பதுதான். ஆனால் தேவமலர் அப்படி ஒத்துப்போக நினைக்கலை. எதற்கு நான் ஒத்து போகணும்? என் குடும்பம் என் வசதி தெரிந்துதானே இவர்கள் பெண் கேட்டு வந்தார்கள். எனக்கு ஒரு பெண் கேட்டு வந்தார்கள். எனக்கு ஒரு வழி காட்டணும் இவர்கள் என்றுதான் இருந்தாள். அபிராமி வந்தார். அன்று லீவு நாள் என்றுதான் வந்தார். மொத்த குடும்பமும் வீட்டில்தான் இருந்தார்கள். நாத்தனார் சம்மந்தி இரண்டு உறவு முறை. வசந்தா அன்புடன் வரவேற்று உபசரித்தார். அனைவரும் அவரை வந்து பார்த்து நலம் விசாரித்தார்கள். தேவ் வந்ததும், வாப்பா, உன்னை பார்க்கத்தான் வந்தேன். உன் கல்யாணத்திற்கு பிறகு என்னால் வர முடியலை. உன் மகன் எங்கே? இதோ என் மனைவி தூக்கிட்டு வர்றா என்றான். தேவமலரும் வந்து, வாங்க, நல்லா இருக்கீங்களா என்றாள். ம் நல்லா இருக்கேன். இந்த காலத்து பிள்ளைகள் எங்கே தாய் தகப்பன் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. இதில் சொந்தக்காரங்க எப்படி கேட்கறது? ஆனாலும் குடும்பத்தின் பெரிய மனுஷி நான், இந்த வீட்டின் சம்மந்தியும் கூட. நான் மற்றவர்களைப் போல் எனக்கென என்று போக முடியாது. நீ இங்கே வாமா. உன் பேர் என்ன? தேவமலர். நல்ல பெயர், ஆள் அழகு, தேவிற்கு பொருத்தமான பெண். உனக்கு இந்த வீட்டில் என்ன பிரச்சனை? தேவமலர் அமைதியாக கணவனை பார்க்க, ஏன் அவனை பார்க்குற? அவர்தான் முதல் பிரச்சனைமா. என்ன பண்றான்? எதுவுமே பண்ண மாட்டேங்கிறார், அதுதான் பிரச்சனை. அவர் செலவிற்கு வீட்டில் யார்கிட்டையாவது பணம் வாங்கிக்கிறார். வேலைக்கோ ஆஃபீஸுக்கோ போகணும் என்ற எண்ணமே இல்லை. உனக்கு தேவையானதை வாங்கி தரமாட்டானா? தருவார். ஆனால் யார்கிட்டையாவது காசு வாங்கி வாங்கி தருவார். எனக்கு அது பிடிக்கலை. கட்டின பொண்டாட்டிக்கு வேண்டியதை வாங்கி தரக்கூட முடியலை என்றால் நான் எப்படி இவரை நம்பி வாழ முடியும்? இப்ப என்னை நம்பி என் பிள்ளையும் இருக்கான். ஏன் உன் மாமனார் மாமியார் எதுவும் செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க, நான் கேட்க மாட்டேன். கேட்க பிடிக்கலை. அவங்க பெற்ற பிள்ளைகளுக்குத்தான் அவர்களிடம் கேட்க உரிமை இருக்கு, எனக்கு இல்லை.
அவர்களும் பெரியவர்கள். அவர்களை நம்பி எத்தனை காலம் வாழ முடியும்? கூட்டு குடும்பம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. இந்த வீட்டில் எல்லாரும் நான் அவங்க பேச்சை கேட்டு அடிமையாக நடந்துக்கணும் என்று எதிர்பார்க்கிறார்கள். என்னால் முடியாது. அவங்களுக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அது எனக்கும் இருக்கு. நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பெண்தான். என் புருஷனுக்கு என்று தனியாக தொழில் இருந்தா நாங்கள் யார்கிட்டேயும் கையேந்த வேண்டிய நிலை இருக்காது. நானும் அவர்களைப் போல் சுதந்திரமாக இருக்கலாம். எனக்கு என் அப்பா விட்டு போன வீட்டு வாடகை மாதம் 10,000 வருது. அதில்தான் இதுவரை எனக்கு தேவையானதை வாங்கி கொள்கிறேன். இந்த வீட்டில் எல்லாருக்கும் தனித்தனியாக கார் இருக்கு. அதெல்லாம் அந்த பொண்ணுங்க சீராக கொண்டு வந்ததுமா என்றார் அபிராமி. ஆமா, இவரோட அண்ணன்கள் சம்பாதித்து கார் வாங்கிக்கிட்டாங்களாம். இவருக்கு தொழில் இருந்தா இவரும் வேலை செய்து கார் வாங்குவார். எதையும் இவர்கிட்ட கொடுக்காமல் இவருக்கு ஒன்றுமே தெரியாது என்று மொத்த குடும்பமும் சொல்றாங்க. அப்ப நானும் என் பிள்ளையும் கடைசி வரை இந்த வீட்டில் எல்லார்கிட்டவும் கையேந்தித்தான் பிழைக்கணுமா? அவரவருக்கு சேர வேண்டியதை பிரித்து கொடுத்து விட்டால் நாங்க எங்க பிழைப்பை பார்த்து கொள்வோம் என்றாள். என்னது, சொத்தை பிரிக்கணுமா என்று வசந்தா அதிர்ந்து கேட்க, ஆமா, என் புருஷனுக்கு நியாயமா சேர வேண்டியதை கொடுங்க. என்னது நியாயமா? என் புருஷன் 13 வருஷமா தொழில் நடத்தி அவரோட உழைப்பை கம்பெனியில் தான் போட்டிருக்கார். ஜெய் 11 வருஷம் தொழில் நடத்தி சம்பாதித்திருக்கார். உன் புருஷன் இதுவரை வேலைக்கே போனது இல்லை. அப்புறம் எப்படி அம்மா சொத்து பிரித்து கொடுக்க முடியும்? அதுவும் சமமா என்றாள் அமிர்தா கோபமாக. ஏன் சரிசமமா பிரித்து கொடுத்தால் என்ன? எனக்கும் திவ்யா அக்காவுக்கும் தான் குழந்தை இருக்கு. உங்களுக்கு பிள்ளையா குட்டியா? உங்க அம்மா வீட்டு சொத்தும் இருக்கே, பத்தாதா என்று கேட்க, ஏய் வாயை மூடி, வாயை மூடுடி, என்ன விட்டா பேசிக்கிட்டே போற? நானும் சரி சரி சின்ன பொண்ணு புரியாம பேசுறான்னு பார்த்தா நீ என் அண்ணி மேலேயே குறை சொல்வியா? நீ குழந்தை பெற்றுக்கிட்டா உனக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு அர்த்தமா என்று தேவ் எகிற, என் தகுதியை பற்றி நீங்கள் பேசாதீங்க. உங்களுக்கு சம்பாதிக்கிற தகுதி இல்லாததால் தான் இவ்வளவு பிரச்சனையும். உங்கள் மொத்த குடும்பமும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி சொல்லியே உங்கள் பங்கு சொத்தை அமுக்க பார்க்குறாங்க. நான் உங்களுக்காக இவங்க கிட்ட போராடுறேன், நீங்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. இதோ பார் தேவமலர், நீ பணம் காசு சொத்துக்காக என் குடும்பத்தாரை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ற. உனக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தது? எனக்கு சொத்து வேண்டும், தொழில் வேண்டும் என்று தோன்றினால் நானே என் அப்பா அண்ணன் கிட்ட கேட்பேன். அவங்க தருவாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்ப என்ன செய்யணும் என்று. எனக்கு இப்ப எந்த தொழிலும் தெரியாது. அதனால எனக்கு தொழில் வேண்டாம். உன் வாயை மூடிக்கிட்டு இரு என்றான் தேவ் கோபமாக. முடியாது. நான் ஏன் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும்? நான் உங்க மனைவி. உங்களுக்கு சேர வேண்டியதை கேட்க எனக்கு உரிமை இருக்கு. உங்க பேச்சை கேட்டால் கடைசி வரை நானும் என் மகனும் இந்த வீட்டில் உள்ளவர்கள் பாவம் பார்த்து போடுற பாவம் பார்த்து போடுற பிச்சையில் தான் வாழணும். ஏற்கனவே நான் அனாதைன்னு உங்க தங்கை சொல்லிட்டாங்க. அவங்களுக்கே தெரியுது நீங்க எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத புருஷன்னு. அதுதான் கல்யாணமாகி 2 வருஷமாகி புள்ள இருக்கிற என்னை பார்த்து அனாதைன்னு சொல்றாங்க. நீங்க எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க என்றாள் தேவமலர் அழுகையுடன். ஏய், எதற்கு இந்த அழுகை? உண்மையிலேயே உனக்கு என்னை விட்டா, இந்த குடும்பத்தை விட்டா வேற யார் இருக்கா சொல்லு என்று தேவ் கேட்க, உயிரோடு இருக்கிற உங்களாலும் உங்க குடும்பத்தாலும் எனக்கு 10 பைசா உதவி இல்லை. இறந்து போன என் அப்பா கொடுத்த சொத்து தான் எனக்கு இப்போ உதவுது. என் அப்பா என்னை அனாதையா விடலை என்றாள் அழுகையுடன். என்ன பேச்சு தேவ் இது? அவ உன் பொண்டாட்டி, ஏதோ புத்தி கெட்டதனமா சுடர் சொன்னா நீ அதற்கு ஒத்து உதுவியா என்று வசந்தா மகனை கண்டித்தார். தேவமலர் உனக்கு சொத்தை பிரிக்கணும். தேவமலர் உனக்கு சொத்தை பிரிக்கணும் என்று நீ உறுதியா இருக்கியா? ஆமா. ஆனால் உன் புருஷன் எனக்கு எந்த தொழிலும் தெரியாது, சொத்து வேண்டாம்னு சொல்றானே என்றார் அபிராமி. தெரியாது தெரியாது என்று எத்தனை வருடத்திற்கு சொல்வார்? இப்ப அவருக்கு 28 வயது. ஒரு நாளைக்கு 28 வயது, ஒரு பிள்ளைக்கு அப்பா. அந்த பொறுப்பு இல்லாம எனக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று கணவனை பார்த்து கேட்டாள். தேவ் அவளை கண்டுகொள்ளவில்லை. சரி தேவி, நான் உன் மாமனார் கிட்ட பேசுறேன் என்ற அபிராமி ராம்பிரகாஷ் அறைக்கு செல்ல கூடவே மொத்த குடும்பமும் சென்றது. தேவமலர் மட்டும் போகவில்லை. அவர்களே பேசி ஒரு முடிவு எடுக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். அறைக்குள் சென்ற அபிராமி, ராம் பேசினது எல்லாம் உனக்கு கேட்டிருக்குமே என்று கேட்க ஆமாம் என தலையசைத்தார் அவர். அப்பா, அவ கேட்குற மாதிரி சொத்து எல்லாம் கொடுக்கக்கூடாது. மாதா மாதம் பணம் வேணும்னா கொடுங்க. அவ அப்பா கொடுத்த 10,000 அவளுக்கு பெருசா தெரியுது என்றாள் சுடர். அவளை அமைதியாக பார்த்த ராம் பிரகாஷ், சரி காசு கொடுக்கலாம். எவ்வளவு நாளைக்கு கொடுக்க முடியும்? எங்க ரெண்டு பேருக்கு பின்னால் நீ உன் பாடு, எங்க ரெண்டு பேருக்கு பின்னால் நீ உன் பங்கு சொத்தை வாங்கிக்கிட்டு உன் புருஷன் கூட போயிடுவாய். இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கை என்பதால் ஒன்றாகவும் இருக்கலாம், தனியாகவும் போகலாம். பிறகு இவனும் தனியாக போய்த்தானே ஆகணும். எப்ப என்றாலும் இவன் இனி தனியாத்தான் இந்த உலகத்தில் போராடி ஜெயிக்கணும். இனியும் என் பின்னாடியோ அண்ணன்கள் பின்னாடியோ இவன் மறைய முடியாது. அந்த பெண் கேட்கிற விதம் வேணா தவறு என்றாலும் விஷயம் சரியானதுதான் என்றார். அப்ப நீங்க இவனுக்கு சொத்தை பிரித்து கொடுக்க போறீங்களா என்று ஜெய் கேட்க, ஆமாம், அந்த பெண் தினமும் ஒரு பிரச்சனை கொண்டு வருது. அது எல்லாருக்கும் டென்ஷன் தான். இவனை சொத்தை கொடுத்து அனுப்பிவிட்டால் வீடு அமைதியா இருக்கும். ஆனால் மொத்தமா 4 பேருக்கும் பிரித்து தான் கொடுக்க போறேன் என்றார்.